Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. The HCF of two numbers is 2. Their LCM is 154. The difference between the numbers is 8 and then the sum is. இரு எண்களின் மீ.பெ.வ 2 மற்றும் அவற்றின் மீ.சி.ம 154. அவ்விரு எண்களுக்கிடையே உள்ள வேறுபாடு 8 எனில் அவற்றின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிள் தான். ஒரு ரெண்டு நம்பர்ஸோட LCM கொடுத்துருக்கு, HCF கொடுத்துருக்கு. ஒரு நம்பர், அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு நம்பரோட டிஃப்ரென்ஸ், அதாவது ஏ மைனஸ் பி 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா, ஒரு சிம்பிள் ஃபார்முலா தான். A into B is equal to LCM into HCF. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய LCM-உம் HCF-உம் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 308 வரும். இந்த 308 அப்படிங்கிறது ஏபியோட வேல்யூ, ஏ இன்டு பியோட வேல்யூ. ஒரு ஃபார்முலா இருக்கு பாருங்க. A plus B the whole square minus A minus B the whole square is equal to 4ab. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த a plus b whole square நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதோம் அப்படின்னா a square plus 2ab plus b ஸ்கொயர்னு வரும். அதே மாதிரி இது a square minus 2ab plus b square வரும். இது ரெண்டை சிம்பிளிஃபை பண்ணால் 4ab அப்படின்னு வரும். இது எதுக்கு நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு a minus b the whole ஸ்கொயரோட ஏ மைனஸ் பியோட வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஏ மைனஸ் பியோட வேல்யூ வந்து 8, அதாவது ரெண்டு நம்பரோட டிஃப்ரென்ஸ் வந்து 8 அப்படின்ட்டு வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டு இதோட சம் கேட்டிருக்காங்க. அதாவது ஏ பிளஸ் பி என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ a plus b the whole square minus a minus b, a minus b வந்து 8 the whole square is equal to 4ab. ஏபியோட value வந்து 308, 4 இன்டு 308. இப்போ a plus b the whole square கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 32 32 1232 கூட்டல் 64 எவ்வளோ? 6 9 2 1. இதுக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். 1296க்கு வந்து 1296 வந்து என்னது அப்படின்னா a plus b the whole square, a plus b the whole square. இதில் வந்து ஏ ப்ளஸ் பி கண்டுபிடிக்கணும். ஏ ப்ளஸ் பி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இதோட ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். 3 9 மிச்சம் எவ்வளோ இருக்குது? 396. கூட்டினோம் அப்படின்னா 6, 6 கூட 66 போட்டோம் அப்படின்னா 36 3 39. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 36, 36 வரும். அவ்வளோதான். ஆப்ஷன் பாருங்க, 36. ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ வந்து 36.